ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 803வது ஸ்லோகம். யந்திரிகா பத்ததிகி அப்படிங்கிற சாப்டரில் இருக்கும். இந்த ஸ்லோகம் எப்படி இருக்கு பாருங்க. முரபித்மணி பாதுகே த்வதீயாம் அனகாம் அங்குலியான் யந்திரிகாம் அவைமி ஸ்வயம் உன்னமிதாம் பிரதேசினீம் தே பரம் தெய்வதம் ஏகம் கிதி ருச்சந்தீம். முரபித்மணி பாதுகே த்வதீயாம் அனகாம் அங்குலி யந்திரிகாம் அவைமி ஸ்வயம் உன்னமிதாம் பிரதேசினீம் தே பரமம் தெய்வதம் ஏகம் இதி ருச்சந்தீம். என்ன அர்த்தம்? முரபித்மணி பாதுகே, முராரியின் மணிபாதுகையே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இந்த முரபித்ன முரனுக்கு எதிரானவன், முரண் என்கிற அரக்கனை அழித்தவன். இந்த மாதிரி எக்ஸ்பிரஷன் நம்ம முன்னையும் பார்த்துருக்கோம். சேர்த்து படிக்கிற போது முரவின்மணி பாதுகே அப்படின்னு சேர்த்து படிச்சிடலாம். அனகாம் குறை ஒன்றும் இல்லாத துதியம் தேவரீருடைய அங்குலி யந்திரிகாம் கட்டை விரலின் பிடிப்பாக இருக்கிற குமிழ். முன்னாடி படிச்சுட்டு இருக்கோம், அந்த யந்திரிகான்னா அந்த குமிழ் தான். குமிழ் தே தேவரீருடைய பிரதேசினியும் அங்குலி அங்குலி ஆள்காட்டி விரல் போல் நீண்டு நின்று ஸ்வயம் ஸ்ரீமன் நாராயணனே, ஸ்வயம்னா இந்த பாதுகை அணிந்திருக்கிற ஸ்வயம் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அதனால் ஸ்ரீமன் நாராயணனே உன்னமிதாம் ஏகம் பரம் தெய்வதம் இதி இதி. அர்த்தமாக உன்னமிதாம்னா உயர்ந்த, ஏகம்னா ஒரே, பரம் தெய்வத்தம் பரம்பொருள் இதி என்று, அதான் அர்த்தம். உயர்ந்த ஒரே பரம்பொருள் என்று ருச்சந்தீம் அறுதியிட்டு சொல்கிறது என்று அவைபி கருதுகிறோம். அர்த்தமாக அது உங்களுக்கு மொத்தத்தையும் சேர்த்து படித்தா புரிஞ்சு போயிடும். முராரியின் மணிப்பாதுகை குறைவொன்றும் இல்லாத தேவரீருடைய அங்குலி யந்திரிகாம் கட்டை விரலின் பிடிப்பாக இருக்கிற குமிழ் தேவரீருடைய ஆள்காட்டி விரல் போல் நீண்டு நின்று, நாம் ஆள்காட்டி விரல் போல் தான் இருக்குது, நாம் நீண்டு நின்று சொல்லியிருக்கோம், அவ்வளோ உயரமாக இருக்காது. ஸ்ரீமன் நாராயணனே உயர்ந்த ஒரே பரம்பொருள் என்று அறுதியிட்டு சொல்கிறது என்று அவைமி கருதுகிறோம். இந்த ஸ்லோகம் அர்த்தமாறுன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல அனகாம் அப்படின்னா குறை ஒன்றும் இல்லாத. இந்த குறை ஒன்றும் இல்லாதது என்னென்ன?
தேவரி முதல்ல பாதுகை குறை ஒன்றும் இல்லாதது அப்படி கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். இல்லை பரம்பொருள் நாராயண இந்த முராரி அனகாம் அவன் குறை ஒன்றும் இல்லாதவன். அதுக்கப்புறம் இந்த யந்திரிகா இருக்கும் இல்லையோ அதுவும் குறை ஒன்றும் இல்லாது அப்படின்னா இந்த குறை ஒன்றும் இல்லாத அனகாம் அப்படிங்கிறத எதுக்கு வேணால் அட்ஜெக்டிவாக போட்டுக்கலாம். உங்களுக்கு எது சௌகரியமோ அதில் போட்டுக்கோங்க. நாம் இங்கே சேர்ந்து படிக்கிற போது குறை ஒன்றும் இல்லாத தேவரீருடைய அப்படின்னு பாதுகைக்கு மாத்திரம் இங்கே குறிப்பிட்டிருக்கிறோம். சரி, ஸ்லோகம் படிச்சுட்டா நான் புரிஞ்சிடும் உங்களுக்கு. முராபின் மணிபாதுகே த்வதீயாம் அனகாம் அங்குலியந்திரிகாம் அவைமி ஸ்வயம் உன்னமிதாம் பிரதேசினீம் தே பரமம் தெய்வதம் ஏகம் கிதி ருச்சந்தீம் ஸ்வயம் உன்னமிதாம் பிரதேசினீம் தே பரமம் தெய்வதம், பரம் தெய்வதம் இல்லை பரமம் தெய்வதம் ஏகம் கிதி ருச்சந்தீம். இது 803வது ஸ்லோகம். இப்போ 804வது ஸ்லோகம் எப்படி இருக்கு பாருங்க. ஸ்வததே ஸ்வததே மணிபாதுகே த்வதீயா பதசாக யுக யந்திரிகா விசித்ரா பரமம் புருஷம் பிரகாசயந்தி பிரணவஸ்ய இவ பர இயம் அர்த்தமாத்ரா. ஸ்வததே மணிபாதுகே த்வதீயா பதசாகா யுக யந்திரிகா விசித்ரா பரமம் புருஷம் பிரகாசயந்தி பிரணவஸ்ய இவ பராகியம் அர்த்தமாத்ரா. அர்த்தமாத்திரானா பாதி மாத்திரைன்னு அர்த்தம். தமிழில் சொல்லணும்னா ஒற்றெழுத்துன்னு சொல்லுவோம் இலக்கணத்தில். சரி, அர்த்தம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஸ்வததே மணிபாதுகே, பெருமானுக்கு இதமளிக்கும் மணிபாதுகை. ஸ்வததேன்னா which gives you ப்ளஷர்னு அர்த்தம். அப்போ இதம் போட்டுட்டா போட்டுக்கலாம்னு நினச்சா அது போகிறோம். இன்பமளிக்கும்னு சொல்லாமல் பெருமானுக்கு இதமாக இருக்கும் மணிபாதுகையே அப்படின்னு அர்த்தம் பண்ணினா சரியாக இருக்கும்னு பட்டது எனக்கு. துவதீயா தேவரீருடைய பதசாகா யந்திரிகா யுக, யுகான்னா ஜோடின்னு அர்த்தம். யந்திரிகான்னா அந்த கட்டவரல் மாட்டிக்கிற அந்த குமிழ். பதசாகா அப்படின்னா பதத்தினுடைய அந்த சாக்கை, அது விரலுக்கான அந்த குமிழ்ங்கிறத இப்படி எழுதியிருக்கார். கட்டை விரல் பிடிப்பான குமிழ்கள், எந்திரிக்கான குமிழ்கள். இந்த பதசாக்காங்கிறது பதத்தினுடைய சாக்கம், பதத்தினுடைய பிரான்ச் அப்படின்னா விரல்னு அர்த்தம். ஸோ கட்டை விரலின் பிடிப்பான குமிழ்கள் இரண்டும், யுகான்னு போட்டிருக்கு, அதனால் இரண்டும் விசித்ரா விசித்திரமானவை. ஏன் விசித்திரமானவை? ஏனென்றால் இயம் இக்குமிழ்கள் பரமம் புருஷம் பிரகாசயந்தி, பரமபுருஷனை காட்டி தரும். பிரகாசயந்தினா நமக்கு காட்டி தருகின்ற, அது நவுன், அது பிரகாசயந்தி அப்படின்னு போட்டு நீடில் இந்த தீ நீடாக இருக்கிறதுனால, பெருசாக இருக்கிறதுனால அது காட்டி தருகின்ற பிரணவசிய ஓம் என்கிற பிரணவத்தின் பர அர்த்தமாத்ரா இறுதியில் வருகின்ற ஒற்றெழுத்தான இம்காரம் இவ போன்று உள்ளன. திருப்பி சொல்லிட்டோம் அவங்களுக்கு. அது பெருமானுக்கு இதமளிக்கும் மணிப்பாதுகையன் கூப்பிட்டார். தேவரீருடைய கட்டை விரல் பிடிப்பான குமிழ்கள் இரண்டும் விசித்திரமானவை, விசேஷமானவைன்னு கூட சொல்லிக்கலாம். ஏனென்றால் இக்குமிழ்கள் பரமபுருஷனை காட்டித் தரும் ஓம் என்ற பிரணவத்தின் இறுதியில் வருகின்ற ஒற்றெழுத்தான இம் காரம் போன்று உள்ளது. இம் மாதிரி இருக்கா அந்த குமிழ்கள் அப்படின்னு தேசிகனுடைய டிஸ்கிரிப்ஷன். படிக்கலாம் நினைக்கிற ஸ்லோகத்தை. ஸ்வததே மணிபாதுகே த்வதீயா பதசாகாயுகயந்திரிகா விசித்ரா பரமம் புருஷம் பிரகாசயந்தி பிரணவஸ்ய இவ பரஹியம் அர்த்தமாத்ரா. இந்த பரேயமாத்ரமாத்த பரேயமாத்ர மாத்ரா அப்படின்னு சேர்த்து எழுதியிருப்பாங்க. நாம் பரகியம் அர்த்தமாத்ரா, அர்த்தம்னா பாதி எழுத்துன்னு அர்த்தம், அதாவது ஒத்தெழுத்து அப்படின்னு அர்த்தம். இப்போ 805வது ஸ்லோகம் என்னன்னு பார்த்தோம். அனுயாத மனோரதா முராரேகே பவதி கேலீரதஸ்ரீயம் ததாதி சரணாவனி யந்திரிகா தவ ஏஷ தனுதே கூபர சம்பதம் புரஸ்தாத். அனுயாத மனோரதா முராரேகே பவதி கேளிரத ஸ்ரீயம் ததாதி சரணாவனி யந்திரிகா தவ ஏஷா தனுதே கூபர சம்பதம் புரஸ்தாத் கூபர சம்பதம் புரஸ்தாத். கூபரன்னா இந்த தேர் ஓட்டுறப்போ தேர் நம்ம வீதியில் இழுக்கிற போது அதை கண்ட்ரோல் பண்ணுற ஒரு மரக்கால்பா, அந்த கை கால் அதை வச்சு தான் தேரோட ஸ்பீடு கண்ட்ரோல் பண்ணுவாள், தேரோட டைரக்ஷனை மாற்றுவாள். அந்த கூபர சம்பதம் அதற்கு இணையாக இருக்கிறதுன்னு சொல்கிறார். எதை பற்றி சொல்கிறாருன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல சரணாவணி அப்படின்னு பாதுகையை கூப்பிடுறார். பாதரக்ஷையே பவதி தேவரீர் முராரேகே முராரியின் அனுயாத அடியார்களின் மனோரதங்களை அதாவது ஆசைகளை ததாதி சமாளிக்கிறீர், கையாள்கிறீர். ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஹேண்டில்னு அர்த்தம், ஹேண்ட்லிங்னு அர்த்தம். ததாத்தின்னா கொடுக்குறீர்னு அர்த்தம். ததாதி அப்படின்னா சமாளிக்கிறீர்னு அர்த்தம். அப்புறம் முராரேகே முராரியின் கேளிரத ஸ்ரீயம் லீலைகளுக்கு உகந்த தேராகவும் இருக்கிறீர் நீர். அது பாதுகையை பற்றி சொல்கிறார். நீர் பெருமானுடைய அடியார்களுடைய ஆசைகளை சமாளிக்கிறீர். நல்ல வார்த்தை கவனிச்சுக்கோங்க. எல்லாத்தையும் கொடுக்க மாட்டார் இவர். கையாள்கிறீர், அது நல்ல விசேஷம். அப்புறம் முராரியின் லீலைகளுக்கு உகந்த தேராகவும் இருக்கிறது. ஆயிட்டா. தவ ஏஷா யந்திரிகா உமது இந்த கட்டை விரல் பிடிப்பு குமிழ்கள் எப்படி இருக்குன்னு சொல்ல வர்றார். புரஸ்தாது பெருமானின் ரதத்திற்கு முன்பகுதியில் கிடப்படும் கூபர சம்பதம் தேரின் வேகம் திருப்பம் இவற்றை நிர்ணயிக்கும் ஏற்காலுக்கு சமமாக இருக்கிற சமமாக தனூத்தே திகழ்கின்றன. இந்த கூபர அப்படின்னா அந்த ஏற்கால் மரத்தினால ஒரு ட்ரையாங்கிள் இது இருக்கும், அதை வச்சுன்னு தான் தேரோட திசையை திருப்பா, தேரை நிறுத்துவான், எல்லாம் வேணால் பண்ணுவான். அதுதான் சொல்கிறார். தேரின் வேகம் திருப்பம் ஆகிய இவற்றை நிர்ணயிக்கும் ஏற்காலுக்கு சம்பதம்னா அதே பதம் சமமாக தனுத்தே திகழ்கின்றன அப்படின்னு சொல்கிறார். உங்களுக்கு அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். 2-3 பாயிண்ட்டை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆசைகளை நிறைவேற்றுவார் இல்லை, ஆசைகளை சமாளிக்கிறீர், கையாள்கிறீர்.
புரிஞ்சுதா உங்களுக்கு? எது கரெக்டு எது கொடுக்கணும்னு தெரியும் பாதுகைக்கு. அதுக்கேற்ற மாதிரி பெருமாள்கிட்ட சொல்லுவாரோ இல்லை அவரே ஏற்பாடு பண்ணுவாரோ தெரியாது. பாதுகைகள் ஆசைகளை நிறைவேற்றுகின்றன. அப்புறம் இந்த ரதம் 2-3 இடத்துல யூஸ் பண்ணியிருக்கார் பாருங்க. மேலே மனோரதா, ரொம்ப அடியார்களுடைய மனோரதங்கள்னு ஒன்று. அதுக்கப்புறம் பெருமானுடைய தேர்னு ஒன்று, பெருமானுடைய தேராகவும் இருக்கிறது. நான் பெருமாளை ஏழை பண்ணிட்டு போகிறதுனால பாதுகையே ஒரு தேர் மாதிரி. அதுக்கப்புறம் இன்னொரு தேர், இந்த கூபர அப்படிங்கிறது தேரினுடைய வேகம், தேரினுடைய திசை, இதை மாற்றுகின்ற இந்த காலா மரக்காலாக இருக்கிறீர், ஏற்காலாக இருக்கிறீர் அப்படின்னு சொல்கிறார். இது ஒரு விசேஷமான ஸ்லோகம். ஸ்ரீரங்கத்தில் பெருமாள் தேரில் எழுந்துள்ள போது பார்த்தவாளுக்கு இந்த ஸ்லோகத்தினோட அர்த்தம் நல்லா புரியும்னு நினைக்கிறேன். ஒன்றும் கஷ்டம் இல்லை. ஸ்லோகத்தை ஒருத்தரும் படிச்சுடலாமா? அனுயாத மனோரதா முராரே பவதி கேளிரதஸ்ரீயம் ததாதி சரணாவனி யந்திரிகா தவ ஏஷ தனூதே கூபர சம்பதம் புரஸ்தாத். புரஸ்தாத்னா முன்னாடின்னு அர்த்தம், தேருக்கு முன்னாடின்னு அர்த்தம் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.